கைஸ், இதுக்கு முன்னாடி Demon Slayer bundle விட்டுருந்தாங்க, அதவே ரிட்டன் எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ரிட்டன் வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்டில் வராதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அதை ஸ்பின் பண்ணி தான் எடுக்க போகிறோம். எவ்வளோ டைமண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு 200 டைமண்டுக்கு நிறைய பேருக்கு எமௌண்ட் கிடைச்சிருக்கு, நம்மளுக்கும் கிடைக்குதான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு 200 டைமண்டுக்கு 3 டோக்கனு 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 போடு. எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே 200 டைமண்டுக்கு எமௌண்ட் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கும் 200 டைமண்டுக்கு ஒரு எமௌண்ட் கிடைச்சிருக்கு, ப்ளஸ் மாஸ்க்கும் கிடைச்சிருக்கு. அந்த மாஸ்க்கு நெக்ஸ்ட் 200 டைமண்ட் ஸ்பின் கொடுக்குறானான்னு பார்ப்போம். இருங்க, கோல்டு ராயல் போட்டு வந்தார். ஓகே, இப்போ ரிட்டன் எதுக்கு வந்துடுறேன். இப்போ 200 டைமண்ட் ஸ்பின்னு தரானான்னு பார்ப்போம். டோக்கனு அகெயின் டோக்கனு அகெயின் திரும்பவும் டோக்கனு டோக்கனு. எப்படி இருந்தாலும் இந்த ஈவெண்ட்டு எல்லாத்தையுமே நீங்கள் எடுக்கணும்னா எப்படி இருந்தாலும் ஒரு 10 8 அந்த மாதிரி சம்திங் டைமண்ட் வச்சுன்னு 10,000 8,000 இல்லைன்னா எல்லாத்தையுமே எடுக்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் 200 டைமண்ட் கொடுக்குறோம்னா இதுலேயும் டோக்கன் தான் தரோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை வந்து ஆளில் போட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். பெல் பட்டன் வந்து ஆளில் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதுதான் பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆளில் போட சொல்கிறேன். நெக்ஸ்ட் 200 டைமண்ட் இதுலேயும் கொடுக்குற மாதிரியே தெரியல. ஃபுல்லாக அதை டோக்கனை மட்டும்தான் தரோம். டோக்கனை வச்சு கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், எல்லா பண்டிலுமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுலேயும் அதே டோக்கன் தான் தரான். ஸோ மாஸ்க் கொடுத்துருக்கான். திருப்பணம் 200 டைமண்ட்ஸ் பண்ணி திருப்பணம் 200. இதில் வந்து அந்த பேக்குன்னு நினைக்கிறேன், அது பேக் கொடுத்துருக்கான். திருப்பணம் 200 டைமண்டு. இதுலையாவது கொடுங்களா. கங்க்ராச்சுலேஷன், எமௌண்ட் தான் நினைக்கிறேன். போடு, நம்மளுக்கு அந்த டேஞ்சரோ பண்டிலவே கொடுத்துட்டாங்க. ஸோ எத்தனை டைமண்ட்னா இது எவ்வளோ டைமண்ட் ஆயிருக்குன்னு பார்ப்போம். ஒரு 1200 டைமண்ட் கிட்ட போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 2000 டைமண்ட் கிட்ட நான் ஃபர்ஸ்ட்ல வச்சிருந்தேன். ஸோ எவ்வளோ டைமண்ட் ஆயிருக்குன்னு தெரியல. அது கரெக்டாக 1400 டைமண்ட் கிட்ட ஸ்பின் பண்ணியிருக்கேன். நான் இப்போ ஸ்பின் பண்ணதுல எனக்கு 1400 டைமண்ட்லேயே இந்த டேஞ்சரோ பண்டில் வந்து கிடைச்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் 200 டைமண்டுக்கு திரும்பவும் அதே பேக் தான் கொடுத்துருக்கோம், ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்பின் பண்ணுவோம். இதுலேயும் டோக்கன் தான் கொடுக்குறான். 246 டோக்கன் வந்திருக்கு. இது வரைக்கும் 246 டோக்கன் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பேக் வந்திருக்கு. ஸோ கொடுங்கடா கொடுங்க. அது எமௌண்ட்டு கொடுத்தா கூட டோக்கன் கொஞ்சம் அதிகமாக வரும். இதை மாஸ்க்கும் இந்த பேக்கையும் கொடுத்துருங்க. கொடுங்கடா டோக்கன் பதிலாக அது நிறைய இதை கொடுங்கடா போதும் எனக்கு. நான் ரிட்டன் அவ்வளோதான் கிளம்பிடுறேன். அதை மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு கொடுக்குற மாதிரியே தெரியுது. போடு, ஏதோ முடிஞ்சு போடு. சொன்ன மாதிரியே நிறைய இதை கொடுத்துட்டாங்க. என்ன லக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. சொன்ன மாதிரியே நிறைய இதை கொடுத்துட்டான். நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து அந்த 2 பண்டிலும் ப்ளஸ் அதை எமௌண்ட்டை மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் முடிஞ்சுச்சு. ஒரு டோக்கன் 354 டோக்கன் இருக்கு. பார்ப்போம் அடிக்கிறாங்க. டோக்கனா அதிகமாக கொடுங்களா, 10 10 கொடுத்தா கூட டக்குன்னு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கிளம்பிடும். அதை கூட கொடுக்க முடியாது, இருப்பாது.
கைஸ், உங்களுக்கு ஐடி சேல் பண்ணணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து நம்பர் பின் பண்ணி வைக்கிறேன். அந்த நம்பருக்கு அட்மின் 2 பேர் இருப்பாங்க. ஸோ அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க, வேற யாருமே கான்டாக்ட் பண்ணாதீங்க. ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு ஒரு சின்ன மெசேஜ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குரூப் லிங்க் வந்துடும். மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. இதுலேயும் கொடுக்கல, வெறுப்பாது. இதுலேயும் கொடுக்கல, இதுலேயும் கொடுக்கல. வெறும் டோக்கனை மட்டும்தான் கொடுக்குறோம். 550 டோக்கன் வந்துருச்சு இப்போ நம்மக்கிட்ட. இதுலேயும் டோக்கன் தான். ஸோ இதுலேயே தரணும்னு பார்ப்போம். இந்த எமௌண்ட்டை மட்டும் கொடுத்துட்டான் நான் ஸ்பின்ல, அதில் தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போயிடலாம், அது சொல்கிறேன். ஸோ மாஸ்க் தான் கொடுக்குறோம். திரும்பவும் டாப் அப் பண்ண வந்திருக்கு. ஸோ 1000 டைமண்ட் இருக்குது போடு. இதுலேயே கொடுக்குறானான்னு பார்ப்போம். இதுலேயும் டோக்கன் தான். ஓ, இதுலையா தருவானா? இதுலேயும் அதே டோக்கன். டோக்கன் கொஞ்சம் அதிகமாக கொடுங்கடா. 2 3ன்னு கொடுத்தா எங்கடா அடி, எவ்வளோ டைமண்ட் வேஸ்ட் ஆகுது. ஏடினா நான் இதெல்லாம் ஸ்பின்னே பண்ண மாட்டேன் மோஸ்ட்லி. இப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தட்டி விட்டு போய் வந்துடுவேன் நான். இன்னும் 400 டைமண்ட் இருக்குது, பார்ப்போம். இந்த டோக்கன் வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு போய் இது முடிஞ்சோடனே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பார்ப்போம், கரெக்டாக இருக்கான்னு தெரியல. அவ்வளோ. இப்போ வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். 640 டோக்கன் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஃபீமேல் பண்டிலு. அடுத்து இந்த அது பேர் வாயில் வரமாட்டேங்குது, நான் தப்பு பண்ணி வச்சுருக்கேன், பேர் வாய்க்கு வரமாட்டேங்குது, அதனால தான் சொல்ல. அடுத்தது எமௌண்ட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட டோக்கன் வச்சு முடிஞ்சு அமௌண்ட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். கரெக்டாக நம்மக்கிட்ட டோக்கன் இருக்குது, கரெக்டாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு இது. ஸோ லாஸ்ட் 115 டோக்கன் இருக்குது. இது வந்து 100 டோக்கன் தான். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு. இந்த ஈவெண்ட்டை எல்லாத்தையுமே எடுத்தோம். எவ்வளோ செலவாயிடுச்சுன்னா ஒரு 7000 டைமண்ட் கிட்ட ஸ்பின் பண்ணியிருப்போம் நான், 7000 டைமண்ட் கிட்ட. ஸோ யாரும் அவ்வளோ மோஸ்ட்லி ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு ஃபுல் பண்டில் எடுக்கணும் அப்படின்னா 7000 டைமண்ட் கிட்ட செலவாகும். ஓகேவா? அவ்வளோதான் கைஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் வந்து ஆளில் போட்டுருங்க.